இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை அந்த தாக்ஷாயணிக்கிட்ட கண்டிப்பாக நம்ம ரேவதி அம்மா சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வரப்போகிற எபிசோடில் வீடு வரைக்குமே வந்துட்டு இருந்தால் தாக்ஷாயணி கூட நம்ம ரேவதி அம்மா வந்துட்டாங்க. ஒரு கட்டத்தில் இந்த எஸ்எஸ்கேக்கு பயங்கர பயம். ஏன்னா என்னை காதலிச்சு ஏமாத்துனது ஒருத்தன் அப்படின்ற மாதிரி இந்த உண்மை எல்லாமே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் நம்ம தாக்ஷாயணிக்கிட்ட நம்ம ரேவதி அம்மா சொல்லிட்டாங்க. ஒரு கட்டத்தில் இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம எஸ்எஸ்கேவுக்கு ரேவதியோட கண்ணை பார்த்து பேசவே பயம். ஏன்னா இவ்வளோ சொன்ன விஷயம் நான் யாருன்னு சொல்லாமல் இருந்திருப்பா அப்படின்னு. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான நேரமும் வரப்போகுதுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே வந்துட்டு வற்புறுத்தி கேட்டுட்டு இருக்கேங்க. நான் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக காலம் முழுக்க வந்துட்டு விசுவாசமாக இருக்கணும். நீங்கள் உன்னை காதலிச்சு ஏமாத்தினான்னு சொன்னீங்களே, அதே சமயம் கர்ப்பமாக இருக்கான்னு சொன்னீங்களே, அதை மட்டும் யாருன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அவனை வந்துட்டு நான் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். எனக்கெல்லாம் இருக்கிற ஆக்க ஆத்திரத்துக்கு அவனை நான் வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஏன்னா உங்களை ஏமாத்தின மாதிரி தான் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையும் வந்துட்டு சீரழிச்சிருப்பான் அந்த படுபாவின்னு அவ்வளோ ஆணித்தனமாக நம்ம தாக்ஷனியை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் தெரியாது அந்த ஒரு அயோக்கியம் இந்த எஸ்எஸ்கே தானே. இப்போ வரைக்கும் இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபத்தை நம்ம ரேவதி அம்மா வந்துட்டு ஒரு செகண்டில் சொன்னாவா அவனுடைய தலையெழுத்தே மாறிடுங்க. ஏன்னா நம்ம தாக்ஷானி சொல்கிற சொல்ல பார்த்தாவா கண்டிப்பாக நம்ம தாக்ஷானியை இந்த எஸ்எஸ்கே வெட்டிட்டு ஜெயிலு போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ஒரு பக்கம் எப்படியாச்சும் வந்துட்டு இந்த ஒரு உண்மையை நம்ம தாக்ஷானி சொல்லணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கௌதமுக்கு இலக்கியாவுக்கு பண்ண துரோகத்துக்கு அதே சமயம் அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு நடந்துட்டு இருக்கிற நிலைமைக்கும் நம்ம ரேவதி அம்மா இந்த ஒரு தருணத்தில் இந்த எஸ்எஸ்கேவை பழி வாங்கினா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக வந்துட்டு பார்த்து பார்த்து இந்த எஸ்எஸ்கேவுக்கு பயந்துட்டு தாங்க இந்த ரேவதி அம்மா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எங்கே வந்துட்டு என்னுடைய உயிரை வந்துட்டு கொன்றுவானோ அப்படின்னு. ஆனால் இப்போ வரைக்கும் வந்துட்டு அந்த ஒரு பயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே நம்ம ரேவதி அம்மாவே தயாராகிட்டாங்க. வீடு வரைக்கும் வந்தால் தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஒரு உண்மையை வந்துட்டு அந்த ஒரு பர்ஸில் இருக்கிற ஃபோட்டோ வச்சுட்டு இவங்க தான் என்னை காதலிச்சு ஏமாத்துனது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோவை காமிச்சு, இது உன் அருமை புருஷு தான், இருபது வருஷத்துக்கு முன்னாடி கை குழந்தை வந்துட்டு நான் கர்ப்பமாக இருக்குன்னு தெரிஞ்சுதான் அதை கலைக்க சொல்லிட்டு பணமும் கொடுத்துட்டு, இல்லை கலைக்கலைன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணாங்க. நான் வந்துட்டு அவங்களுக்கு பயந்துக்கிட்டு என் உயிரையும் என் குழந்தை உயிரை வந்துட்டு காப்பாற்றணும் தான் நான் தப்பிச்சு ஓடினேன். ஆனால் இப்போ வந்துட்டு என் குழந்தைய வந்துட்டு உன் புருஷனுக்கு ஒரு எதிரியாக மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா என்னுடைய குழந்தை தான் வந்துட்டு இந்த கௌதம், அவன் வந்துட்டு காதலிச்சு என்னை ஏமாத்தினால இது எல்லாமே வந்துட்டு நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி எல்லா உண்மையுமே வந்துட்டு இப்போ நம்ம தாக்ஷாயணிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. நம்ம தாக்ஷாயணிக்கு பயங்கர கோவம். இது என்ன கௌதம், நான் வந்துட்டு உன்னை நல்லா ஒன்று நினச்சேன், ஏன்னா தொழில் ரீதியில் மட்டும்தான் நீ வந்துட்டு மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணுவ, உன்னுடைய ஃப்ராட் வேலையை காமிப்பேன்னு நினச்சேன். ஆனால் ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்துட்டு சீரழிச்சிருக்க, இதுக்கு மேலே நான் உன்னை வந்துட்டு விட்டு வச்சாவா கண்டிப்பாக அது வந்துட்டு இந்த பெண் குலத்துக்கே வந்துட்டு அவமானம், என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி கத்தி எடுத்து நம்ம எஸ்எஸ்கேவை குத்தாமல் விடமாட்டேன்னு ஒரு ஆக்ரோஷமான நிலைமையில நம்ம தாக்ஷாயணி இப்போ இருக்காங்க.
ஆனால் நம்ம ரேவதி அம்மா, இல்லை மேடம் இருங்க, என்ன இருந்தாலும் வந்துட்டு இவன் ஏமாற்றுவான்னு தெரியாமே வந்துட்டு நான் வந்துட்டு இவனுக்கு இடம் கொடுத்தது தப்பு. ஆனால் இவனுடைய சுயரூபம் எனக்கு அப்போவே தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நானே வந்துட்டு அந்த ஒரு காரியத்தை பண்ணியிருப்பேன். இப்போ இவனை நம்பி நீங்கள் வேறு இருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு கெட்டுறக்கூடாது, அதனால் மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம ரேவதி அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கௌதமுக்கு இலக்கியாவுக்கு பண்ண துரோகத்துக்கு கண்டிப்பாக இவன் பதில் சொல்லியே தீரணும். ஏன்னா எந்த ஒரு புழு பூச்சிக்குமே வந்துட்டு இப்போ வரைக்கும் கௌதம் இலக்கியாவும் தப்புன்னு நினைக்காம ஒரு தீங்கு நினைக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இப்படி ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு இப்படி ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சு ஒரு கேவலமான நிலைமைக்கு வர வச்சதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீயும் உங்கள் புருஷன் தான். ஏன்னா இந்த அஞ்சலி கூட சேர்ந்துக்கிட்டு அஞ்சலியோட லீலைகளை வந்துட்டு கண்டுபிடிக்காம அஞ்சலிக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறேன்னு இந்த இலக்கியா பக்கம் வந்துட்டு ஒரு பக்கம் நீங்கள் தப்பு மோசடியாக வந்துட்டு போட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் கௌதம் எந்த ஒரு காரியமே பண்ணலை. ஆனால் அவன் புருஷன் இந்த எஸ்எஸ்கேக்கு தெரியும் கௌதம் தான் என்னுடைய புள்ளன்னு. ஆனால் அந்த ஒரு உண்மை தெரிஞ்சுமே வந்துட்டு அவனை கொல்றதுக்கும் தயாராக இருந்தாங்க. அவனை திரும்ப அந்த ஒரு கம்பெனியை விட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கும் தயாராக இருந்தாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு முதல்ல மு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா அவனுடைய ஆக்ரோஷமான கோபத்துக்கு தெரியாது நான் அவனுடைய அம்மானும் இவன் தான் வந்துட்டு ஏமாத்தின அவனுடைய அப்பானும். Thanks for.